காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவரும் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் மாணவர்களுக்கான பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வரவேற்பினை காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். மேலும் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி நடத்தப்பட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பதக்கம், பரிசு பொருட்கள் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா ஐயா, பட்டு ராசா பாரதி, மாநில செயலாளர் விஸ்வநாதன், வழக்கறிஞர் விக்டர் அஜிலேஸ், காவியா, புவனேஸ்வரி, பீமா, பியூலா ஆகியோர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஒவ்வொரு தலைவர்களின் பிறந்த நாள் அன்று பிறந்த நாளை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் அந்த நாளில் பள்ளி மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தலைமையேற்று நடத்தக்கூடிய வல்லமை பெற்றவர், பெருமைக்குரியவர், சிறந்த மாமன்ற உறுப்பினராகவும் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் விளங்குகிறார் என புகழாரம் சூட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜே மோகன், நெல்சன், பிரிட்ஸ், MS Bhaskaran, Amirtharaj உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.